இதை வீடியோ எடுத்துட்டு நான் எடுக்கிறேன்.
ம்.
சாணி காளான்னு சொல்லுவாங்க அதை.
இதையா?
ஆமாம்.
சாரிக்கு நல்லா அழகாக இருக்கானா. சிலதை பிக்சர் எடுப்பாங்க. ஓகே. ஆ, அது மாதிரி தான் தட்டு. ம்.
தட்டவா?
போதும் போதும், அப்படியே வந்து பாடி.
காளான் தட்டவான்னு.
ஆ, தட்டுவோமா? வரலையே, மழை பெஞ்சிக்கிச்சு.
வருஞ்சி, நான் லேசாக தட்டுறேன்.
ஆ, எடுத்துரு.
எடுக்குவா?
ஆ, இப்போ எடு.
புரியுதா?
ஆ, எடுத்துரு எடுத்துரு.
ஜூம் பண்ணி பாரு, தானாகவே போயிடும் காற்றுல.
ஆ ஆ ஆ, very good very good.
முகத்தை இந்த பக்கம் வச்சுக்காதீங்க, அது ஒரு அலர்ஜி ஆகிடும்.
ம், வெரி குட். இதை தான் என் ஒய்ஃப் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ம். சரியான பவுடர் இது.
ஆ, இது எதாவது யூஸ் ஆகுதா?
அதெல்லாம் தெரியாது.
ஆ.
மூஞ்சில் பூசின்னு பேயாட்டம் ஆடுவானுவா மீசை.
ஓ. ஆ.
ஒரு மேஜிக் மாதிரி பண்ணின்னு
ஆ, இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டுன்னு வச்சுக்க, ஊரில் எங்கே பார்த்தாலும் எங்கள் பசங்க செஞ்சு கிடப்பாங்க.
பிடிங்க பார்ப்பானு.
ஆமாம், செஞ்சு பார்ப்பாங்க தட்டி தட்டி.
அதை என்ன பிடிங்க பாரு, போதுமா?
ஆ, போதும் போதும். ஆ, இப்படி வா, இந்த பக்கம் வை. இது வந்து பட்டன் டைப்பு.
ஓப்பன் பண்ணி காட்டிட்டா போதும்.
தாவர உலகம் ஆதியர்களே இன்ட்ரெஸ்ட்டாக. இது வந்து கலர் இருக்கிறதுனால இது வந்து விஷக்காளான், புரியுதா? ஆ, அதை பிச்சு காமி. ஆ, அதை உள்ள அப்படியே கையில் எடுத்து காமி. அது அது ஆ, அப்படியே இதுலேயும் மைசிலையும் எல்லாம் இருக்குது. ஏன்பா உன் விரல் தான் தெரியுது, கீழே விட்டேன்.
ஆமாம் நினைக்கிறேன். இது
ஆ, வந்து கலராக இருக்கிறதுலாம் சாப்பிடக்கூடாது. அப்படியே வை. இதுலேயும் மைசிலையும் எல்லாத்தையும் காமிக்கலாம், இதுலேயும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
க்ளோஸ்அப் எடுக்கிறியா?
ஆமாம், நீ வை, நான் எடுத்துக்கிறேன். ஆட்டாத. ஓகே.